ரெயின்போ கலெக்ஷனில் எட்டு colour matching, Fancy blouse.
okay.
Rate வந்து முந்நூற்றி எண்பது ரூபா, three eighty.
முந்நூற்றி எண்பது.
இல்லை new collection full aari work டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க.
wow. ம்.
ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி. பன்னெண்டு கலர் வரும் இதில், வித் பாக்ஸோடு இருக்கும். ரேட் வந்து முந்நூற்றி எண்பது ரூபா, த்ரீ எயிட்டி பாருங்க.
ஓகே. ம்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன்.
ஓகே.
இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
என்ன ஒரு லட்சம் கல்லு சேலையா அது?
ம் ஃபுல்.
கேமரால கல்லே வந்துட்டு கேமராவே வந்து ஆஃப் பண்ற அளவுக்கு ஜொலிக்குதுங்க.
பாருங்க.
ம், இப்போ வேற லெவல்.
வேற லெவல்ல இருக்கு.
வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைல்னு பேசுகிறேன். நமக்கு அட்ரஸ் கடை அட்ரஸ் வந்து twenty six A Juttu Eswaran line, Navabathkhana Street, Madurai. Madurai வந்தால் நீங்கள் வழக்குத்தூண் வரணும். வழக்குத்தூண்ல ஒரு பத்து கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூம் வரும். இதே சந்தை நீங்கள் பத்து கடை தள்ளி வந்தால் கார்னரில் நம்ம கடை இருக்க ஸ்ரீ சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைல். வெளியே ப்ளூ கலர் போர்ட் கூட வச்சுருக்கோம், நீங்கள் பார்த்து வாங்க. இப்போ நம்ம கலெக்ஷன் மினிமம் வந்து நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணால் மூவாயிரரூவாக்கு பர்ச்சேஸ் பண்ணோம்.
ஓகே, இப்போ மினிமம் வந்து எவ்வளோ வாங்கணும் நமக்கு?
ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் பர்ச்சேஸ் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற ஐட்டம் வந்து ஃபாயில் பிரிண்ட். ஃபாயில் பிரிண்ட்டில் வந்து fancy blouse, Full saree வரைக்கும் இருக்கும் பாருங்கள்.
ஆயில். okay.
ஃபாயில் பிரிண்ட் ஃபுல்லாக இருக்கும். ரேட் வந்து cheap and best Diwali collection ரேட்டில் காட்டுற பாருங்கள். டூ சிக்ஸ்டி, இரநூத்தி அறுபது ரூபா.
என்னங்க சொல்றீங்க? இருநூத்தி அறுபது ரூபா தானா?
சிக்ஸ் கலர் மேட்சிங் இருக்கும்.
அடாடா. ம்.
இங்க பாருங்க, சிக்ஸ் கலர் இருக்கு. ப்ளஸ் ஃபுல்லாக இருக்கும் ஃபாயில் பிரிண்ட் வர ஃபேன்சி இருக்கும் ப்ளவுஸ். ரேட் வந்து டூ சிக்ஸ்டி, இரநூத்தி அறுபது ரூபா. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. பாருங்க, ஃபுல்லாக இருக்கும் zari, foil zari,
இது oil print.
foil print, foil foil பாருங்க, ஃபுல் ஜரி வர plus fancy blouse,
Foil print, full zari, fancy blouse.
aari work blouse இருக்கு. ஃபேன்சி சூப்பராக இருக்கும்.
இந்த பிளவுஸ் தனியா வாங்கினாலே நூத்தம்பது ரூபாய்க்கு நீங்க வாங்கணும்.
நியூ,
ஆனா சேலையே இந்த விலைக்கு கொடுக்குறாங்க.
ஆமாம்,
வேற level போங்க.
super cheap and best Diwali new கலெக்ஷனில் சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் டூ சிக்ஸ்டியில் வந்து சிக்ஸ் கலர் மேட்சிங் இருக்குது, ஆறு கலர் மேட்சிங்.
okay. ஓகே. ம்.
நெக்ஸ்ட் ஐட்டம் பார்ப்போம். ரெயின்போ கலெக்ஷன் காட்டுறேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். எட்டு கலர் மேட்சிங் வருங்க பாருங்கள்.
ஒரு நிமிஷம், ஒரு ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஃபோட்டோவில் பாருங்கள், எட்டு கலர் மேட்சிங்.
இது கைப்பட்டா என்னமோ சவுண்ட் வருமா? இல்ல இல்ல இதுக்கு Rainbow collection.
இது rainbow collection. Rainbow கலெக்ஷனில் எட்டு colour matching, fancy blouse.
okay.
Rate வந்து முந்நூற்றி எண்பது ரூபா, த்ரீ எயிட்டி.
முந்நூற்றி எண்பது. சூப்பர் சூப்பர்.
த்ரீ எயிட்டி பாருங்கள்.
ம்.
ப்ளவுஸ் ஒர்க் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஒரு தடவை ஒரு இடத்துல வீடியோ எடுக்கும்போது ரெயின்போ சேலை இருக்கா, ரெயின்போ சேலை இருக்கான்னு ஒரு அக்கா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ம் பாருங்க,
அவங்க வீடியோ பார்க்குறாங்களான்னு தெரியல. வேற லெவல்ல இருக்கு ரெயின்போ சேலை.
ஓ, இதுதான் ரெயின்போ சேலையா?
Rainbow collection
super சூப்பர்.
அந்த இது கொடுங்க கேட்லாக்கு.
கேட்லாக் பாருங்கள். பாருங்கள், டிசைன் கலர் பக்காவாக இருக்கும் பாருங்கள்.
ஸோ இதில் இருக்கிற எல்லா கலரும் கிடைக்குமா?
இருங்க இருங்க.
ஆ இருக்கே கலர் கிடைக்கும் இதில். எட்டு கலர் கிடைக்கும். இப்படி ஆறு எட்டு வரும் மொத்தம், எட்டு கலர்.
ஓகே. ம்.
இல்லை new collection full aari work டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள்.
wow. ம்.
ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி. பன்னெண்டு கலர் வரும் இதில். நான் இப்போ டார்க் கலர் காமிச்சிருக்கேன், லைட் கலர் கூட இருக்கும் இதில். பன்னெண்டு கலர் வந்து ரேட் வந்து முந்நூற்றி ஐம்பது, த்ரீ ஃபிஃப்டி.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இவ்வளோ தரமான சேலைனா நம்பவே முடியலங்க.
இது பாருங்கள், இது ஃபோட்டோ பாருங்கள், கேட்லாக் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
அட்டகாசமாக இருக்குது.
எவ்வளோ? த்ரீ ஃபிஃப்டியா?
த்ரீ ஃபிஃப்டி.
ஆ,
இதை பாருங்கள், ப்ளவுஸ் ஒர்க் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் ப்ளஸ் சேலை பாருங்கள், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் பாருங்கள், சேலோட ஒர்க்
சூப்பராக இருக்குங்க. தரமாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. Full foil print.
பார்டரோட சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்டர் கூட பாருங்கள், போகாது போகாது போகாது, guarantee, full guarantee.
Okay, இந்த பிரிண்ட் போகாதுல்ல, நல்லா இருக்கும்ல? Okay okay, guarantee print. அதே மாதிரி ப்ளவுஸு வேறு லெவலில் அட்டகாசம்.
ம்
ஃபுல் எம்ப்ராய்டு.
ஃபுல் ஃபேன்சி ப்ளவுஸ். இப்போ தீபாவளி கலெக்ஷன் காமிச்சிட்டு இருக்கு ஃபுல்லாக.
செம்ம செம்ம. ம் ஓகே, லைட் வெயிட்டு தானே?
லைட் வேர் தான், வெயிட்லெஸ் குவாலிட்டி தான்.
ஓகே, வெயிட்லெஸ் குவாலிட்டி. செம்மைங்க, சூப்பராக இருக்குது. அருமை.
Six colour matching.
Okay,
இப்போ நீங்கள் பார்க்குற ஐட்டம் வந்து ஸ்வீட் ராணி. இதில் வந்து மோஸ் கிரேப்பில் வந்து ஃபொயில் பிரிண்டில் வந்து கட்டிங் ஒர்க் பாருங்க, கீழே கட்டிங் ஒர்க் வரும்.
ஸ்வீட் ராணி. ம்
இதில் வந்து ஆறு கலர் வரும். நான் நாலு கலர் காமிச்சிருக்கேன், சிக்ஸ் கலர் வரும். மேட்சிங் சூப்பராக இருக்கும் பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் வித் பாக்ஸோடு இருக்கும். ரேட் வந்து முந்நூற்றி எண்பது ரூபா, த்ரீ எயிட்டி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன்.
ஓகே. ம் ஓகே.
இது வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்.
ம் வேறு லெவலில் இருக்கு.
ரேட் வந்து த்ரீ எயிட்டி, முந்நூற்றி எண்பது. Six colour matching, quality design சூப்பராக இருக்கும். ஃபுல் கேரண்டியான ஐட்டம் இது. ஃபொயில் பிரிண்ட் போகாதுன்னா ஃபுல் கேரண்டி இருக்கும். ப்ளஸ் குவாலிட்டியில் ஃபுல் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் பாருங்கள். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஃபுல் ஸ்டோன் இருக்கும் பாருங்கள். ஃபோட்டோ பாருங்கள். ரேட் வந்து முந்நூற்றி அறுபது ரூபா, த்ரீ சிக்ஸ்டி.
முந்நூற்றி அறுபது தானா?
ஆமாம், த்ரீ சிக்ஸ்டி.
ம் ஃபுல்லாக கல்லுங்க, செமையாக இருக்குது.
டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்கும் பாருங்கள். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் ப்ளஸ் ஆரி ஒர்க் இருக்கும் ப்ளவுஸ் பாருங்கள்.
வேற லெவலில் இருக்குது சேலையும்.
ஃபுல்லாக திவாலி கலெக்ஷன் வந்து ஃபேன்சி ப்ளவுஸ் கலெக்ஷன் தான் போயிட்டு இருக்கு இப்போ.
ஓகே, சேலையும் fancy weightless super.
Full pan blouse plus full stone இருக்குங்க பாருங்கள். முந்தி மட்டும் முந்தியில் ஃபுல் ஸ்டோன் வரும். முந்நூற்றி அறுபது ரூபா, த்ரீ சிக்ஸ்டி
முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு சேலையில முந்தி மட்டும் கிடையாது, ஃபுல்லாக ஸ்டோனு தான்.
ஃபுல் ஸ்டோன் முந்நூற்றி அறுபது ரூபா.
அருமையாக இருக்கு.
இதை பாருங்க, அறுபது ப்ளஸ் ஆரி work blouse, different collection.
ஓ, முந்நூற்றி அறுபது.
பாருங்க, கலர் சார்ட் பாருங்க.
எல்லாம் சூப்பர் சூப்பர் கலர்ஸ். செம்மையாக இருக்குது கலர் எல்லாமே.
நெக்ஸ்ட் சாட்டின் குவாலிட்டியில் வந்து ஃபுல் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் பாருங்கள். லைட் கலரில் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
வாவ். ம் எல்லாம் இங்கிலீஷ் கலர்ஸ்.
ஃபோட்டோ பாருங்கள்.
செம்ம மாசாக இருக்கு.
முந்நூற்றி எண்பது ரூபா, த்ரீ எயிட்டி.
ஓகே,
பாருங்கள், சேலை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது குவாலிட்டி
ஃபோட்டோவோட சேலை வந்து நேரில் வேற லெவலில் இருக்குங்க.
பாருங்கள்.
ம்
கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே,
ப்ளவுஸ் ஒர்க் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
அருமை அருமை.
ஃபுல் ஒர்க் இருக்கும் ப்ளவுஸ் ஒர்க்.
செம்ம.
கலர் டிசைன் பக்கா இருக்கும். லைட் கலர் இருக்கும். இதில் சிக்ஸ் கலர் இருக்கும் லைட் கலருமே
ஓகே. ம்
வித் பாக்ஸோடு இருக்கும்.
ஓகே, என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
த்ரீ எயிட்டி, முந்நூற்றி எண்பது ரூபா.
முந்நூற்றி எண்பது. முந்நூற்றி எண்பதில் வேறு லெவல் கலெக்ஷன் வச்சுருக்காங்க பூரா.
Okay Okay.
Okay sir. இப்போ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் வந்து பின்னி குவாலிட்டி, சாஃப்ட் பின்னி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரேட் வந்து ஃபோர் எயிட்டியில் வந்து பின்னி கலெக்ஷனில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
வாவ்!
என்னப்பா பின்னி எப்போவுமே எண்ணூறுரூவாக்கு தானே இருக்கும்.
இப்போ ரேட் கம்மி ரேஞ்சில் இங்கே பாருங்கள், ஃபோட்டோ பாருங்கள்.
இது வந்து கம்மி ரேஞ்சு பின்னி.
இப்போ ஃபோட்டோவோட வருது பின்னி with photo.
கம்மி ரேஞ்ச்னா Quality எப்படி இருக்கும்? நல்லா இருக்குங்களா?
குவாலிட்டி கேரண்டியான குவாலிட்டிங்க பாருங்கள். பாருங்க கொஞ்சம் இருக்கு, ஃபுல்லாக இருக்கும் ஜரி வர, ஃபுல் ஸ்டோன் இருக்கும், ப்ளஸ் ஸ்டோன் ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். சின்ன சின்ன ஸ்டோன் ஃபுல்லாக இருக்கும். ரேட் வந்து முந்நூற்றி எண்பது, சாரி ஃபோர் எயிட்டி, சாரி நானூற்றி எண்பது ரூபா.
ம் அது முந்நூற்றி ஆ ஃபோர் எயிட்டி.
ஃபோர் எயிட்டியில் வந்து full different collection. Colour chart பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இருங்க ஃபோர் எயிட்டி.
லைட் லைட் கலர் சார்ட்டில் வந்து சூப்பர் கலெக்ஷன்.
வெறும் ஃபோர் எயிட்டி நானூத்தி எண்பது ரூபா தான்.
ஸோ நானூற்றி எண்பது ரூபாய்க்கு பின்னி கிடைக்குது.
நானூற்றி எண்பது ரூபா பின்னி இருக்குது, ஃபுல் ஸ்டாக் இருக்குது.
சூப்பர் சூப்பர்.
அதுவும் வந்து நல்லா டபுள் சைட்ல நல்லா குவாலிட்டியா சூப்பரா
அப்புறம் ப்ளஸ் இது ஒரு டிசைன், இது ஒரு இருக்குது பாருங்கள் டிசைன் ரெண்டு வரும் இதில்,
வாவ்! சூப்பருங்க.
டிசைன் இது ரெண்டுமா?
ரெண்டு டிசைன் பாருங்கள்.
ஓகே.
இல்லை இப்போ மினிமம் எவ்வளோ வாங்கணும் இப்போ தீபாவளிக்கு?
மூவாயிரம் ரூபா மினிமம், த்ரீ தௌசண்ட்.
என்ன இப்போ அஞ்சு சேலைன்னு சொன்னீங்கல்ல
அஞ்சு சேலை இருந்துச்சு, இப்போ மூவாயிரம் ரூபா ஆயிடுச்சு
போன வீடியோவில் நீங்கள் அஞ்சு சேலை சொன்னீங்க.
சார். அஞ்சு சேலை கூட கொடுப்போம் ஜி, வர ஆளுக்கு கொடுப்போம்.
சரி,
அஞ்சு சேலைக்கு மூவாயிரம் ரூபா ஆயிரும் அமௌண்ட் வந்தா.
அப்போ மினிமம் த்ரீ தௌசண்ட் தான்.
த்ரீ தௌசண்ட் தான்.
ஓகே, த்ரீ தௌசண்ட் மினிமம் நேரில் வர்றவங்களுக்கு.
ம்
ஆன்லைன்
ஆன்லைன் ஃபைவ் தௌசண்ட் தான்.
five thousand set set வழக்கம் போல்.
set set தான். ம் இதுக்கு ஆப்ஷன் தான்.
ஓகே ம் மேடம் நீங்களும் தனியாக ஒரு தடவை சொல்லிடுங்க.
டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் காட்டுறீ பாருங்க, ஃபுல் ஃபேன்சி ப்ளவுஸில் காட்டுறீ.
வாவ்!
தீபாவளி கலெக்ஷனில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்குது பாருங்க.
ஓகே.
ஒரே மாதிரி இல்லாமல் வேறு வேறு கலெக்ஷன் ஃபுல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் பாருங்க, இதை வந்து ப்ரீமியம் கலெக்ஷனில் நீங்கள் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது.
செம்மையா இருக்கேங்க. வேற லெவல்ல இருக்கு.
ரேட் சீப் அண்ட் பெஸ்ட், நானூற்றி பத்து, ஃபோர் டென் ஒன்லி ஃபோர் பாருங்க.
ஃபுல்லா வெயிட்லெஸ்ஸு.
ஃபுல் ஃபேன்சி ஆ குவாலிட்டி சாட்டின் இருக்குன்னா டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்கும்.
ம். ஓ! சாட்டின் மிக்ஸுங்களா?
ம் சூப்பர்.
சூப்பருங்க. ம்.
பாருங்க, பாந்த் பாந்தினி ஸ்டைல் கலெக்ஷன் பாருங்க,
வா, ஸ்டார்டிங் லைன் வருதா?
ம்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்க.
அருமையா இருக்கே. வேற லெவல்ல இருக்கு.
ப்ளஸ் ஆரி ஒர்க் ப்ளவுஸ்
சூப்பர் சூப்பருங்க. தரமான சேலை.
எவ்வளோ?
ஃபோர் டென், நானூற்றி பத்து.
நானூத்தி பத்து ரூபாய்க்கு அதுவும் satin mix, weightless quality, fancy blouse.
ம்
Super.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன்.
Okay.
சுப்புலக்ஷ்மியில் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தான் கிடைக்கும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது கலர் மேட்சிங்
அருமையா இருக்கு.
இருக்குல்ல ஜி.
Super super.
ம் நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்ப்போம். இதில் டிஃப்ரெண்ட்டாக பார்ப்போம்.
ம்.
இப்போ பாருங்கள், லைட் கலர் சார்ட்டில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது டிசைன். ஃபேன்சி ப்ளவுஸ்
இதெல்லாம் முத எண்ணூறுவா தொள்ளாயிரம் ரூபான்ல வித்துச்சு. இப்ப எவ்வளவு குடுக்குறீங்க?
நானூற்றி முப்பது, ஃபோர் தேர்ட்டி.
என்னங்க சொல்றீங்க? ஃபோர் தேர்ட்டியா?
ஆமாம், ஃபுல் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் பாருங்கள்.
ஐயோ! நம்பவே முடியல.
ப்ளவுஸ் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதெல்லாம் கல்யாண கலெக்ஷன் சொல்லிட்டு இந்த கட் பார்டர் வந்தாலே எண்ணூறுவா தொள்ளாயிரம் ரூபாய் குறைஞ்சு இந்த சேலையை வாங்க முடியாது.
இது பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள் எவ்வளோ வெயிட்லெஸ் குவாலிட்டி இருக்குது.
ஓகே. அருமையா இருக்கு, அருமையா இருக்கு.
ஃபுல் ஸ்டோன் இருக்கும், ப்ளஸ் ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்கும்.
அடடடடா! ம்.
ஒரு ஃபோட்டோ காட்டுறேங்க பாருங்க.
வேற லெவல்ல இருக்குங்க.
நீங்கள் பாருங்க,
Full cut border.
ஃபோட்டோவில் பாருங்க,
Wow!
Full டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன் பாருங்கள்.
Super.
ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் பாருங்கள்.
Wow!
Cutting border, ஏன்னா cutting border plus contrast blouse.
அந்த ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு கட் பார்டர்.
ஆமாம், கட் பார்டர் ஃபுல் டிஃப்ரெண்ட் கலெக்ஷனாக இருக்கும் சுப்லக்ஷ்மியில்.
இது நானூறுரூவா ரேஞ்சில் கிடைக்குது, நானூறுரூவா ப்ளஸ் ரேஞ்சில் கிடைக்குதுன்றதே ஒரு அதிர்ச்சி தான். சூப்பர்.
ஜெரியில் பாருங்க.
செம கிராண்டாக இருக்குது.
ம் ப்ளஸ் டிஃப்ரெண்ட் ப்ளவுஸ் கலெக்ஷன் பாருங்க.
செலிப்ரிட்டி கலெக்ஷன் தான் அது. வேற லெவலு போங்க.
ரேட்டு கம்மி தான், செவன் ஃபிஃப்டி ரேஞ்சில் பாருங்க.
எவ்வளோங்க? செவன் ஃபிஃப்டியா?
ஆ இங்கே பாருங்க,
ஆகா சார், இந்த தடவை தீபாவளிக்கு தான் மக்களுக்கு தரமான ஆஃபர். இதெல்லாம் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு நம்மளே வீடியோ போட்டிருக்கோமே.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆ ம் கேட்லாக் பாருங்க. ஆகா, ஓப்பனிங்கே அடிச்சுக்கிட்டு போகுது போங்க. அருமையாக இருக்கு.
இங்கே பாருங்க, full zari work, full silver zari work
wow! ம்
ஸ்டோன் இருக்கு ஃபுல்லாக, அதுதான் ம்
இருக்கு, ப்ளஸ் ஃபுல் ஸ்டோன் இருக்கு. இங்க பாருங்க,
ஓகே, ஃபுல் stone.
Silver zari stone.
Plus blouse பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நீங்கள் பாருங்க,
சேலையை பார்த்தா ஐஸ்வர்யா ராயே அசந்துருவாங்க போலயே, அவ்வளோ அருமையாக இருக்கு.
இங்கே பாருங்க ப்ளவுஸ்
வாவ்!
ப்ளவுஸ் சான்ஸே இல்லைங்க.
செம்ம செம்மங்க, அருமையாக இருக்கு.
டிஃப்ரெண்ட் கலெக்ஷனில் ஜி.
ம் செம டிஃப்ரெண்ட்.
ம் ரேட்டு கம்மி தான், செவன் ஃபிஃப்டியில் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஓகே, வித்தியாசமாக இருக்கியா? வித்தியாசமாக இருக்கு.
இப்போ இது எவ்வளோ விற்கலாம்?
இங்கே பாருங்க, இதை நீங்கள் thousand two hundred range sales பண்ணலாம் ஈஸியாக
எழுநூற்றி
ஆயிரத்தி ஐநூறுரூவா சொன்னா கூட வாங்கிடுவாங்கல்ல?
வாங்கிடுவாங்க. இங்கே பாருங்க கலெக்ஷன் ஜி.
கண்டிப்பா. ஏன்னா சேலையோட லுக்கு குவாலிட்டி.
இதை வந்து சில்வர் ஜெரியில் இப்போ தான் வந்திருக்கு. ஏன்னா வரகு வரகு வரல ஃபர்ஸ்ட், இதை இப்போ
ஓகே,
ஆமாம், இந்த இந்த மாதிரி வந்ததே இல்லை.
வரகு வரல இப்போதான்.
வெறும் எழுநூத்தி,
அப்புறம் குவாலிட்டி பிளாக் ரங்கோலி குவாலிட்டி எழுநூற்றம்பது ரூபா தான்.
ஆமாப்பா, எழுநூத்தம்பது ரூபா. ஷைனிங்கு, குவாலிட்டி, வெயிட்லெஸ்ஸுங்க.
குவாலிட்டி சைனிங் குவாலிட்டினா பிளாக் ரங்கோலி
ஸ்டோன் இருக்கு, வெயிட்டாக இருக்குமோன்னு நினைப்பீங்க. இங்கே பாருங்க, வெயிட்லெஸ்,
பாருங்க,
வெயிட்லெஸ்
சூப்பராக இருக்கு.
டிஃப்ரெண்ட் வரகு இருக்கு. ப்ளஸ் ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்கு.
செவன் ஃபிஃப்டி தான்.
செவன் ஃபிஃப்டி தான் ஓன்லி ஃபார் தீபாவளிக்கு வந்து ஃபுல் ஃபுல்
பா, தீபாவளிக்கு இதை எடுத்துங்க, அல்டிமேட்டாக இருக்கும்.
இது எத்தனை கலர் இருக்குது இதில்?
நியூ கலெக்ஷன். ஆ கலர் வந்து சிக்ஸ் கலர் ஃபுல் ஸ்டாக் இருக்கு.
வேற லெவலில் இருக்கு.
எவ்வளோ பீஸ் வேணும் இங்கே நீங்கள்
ம் இதெல்லாம் டக்
எல்லா கலருமே நல்லா இருக்கு.
பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன் ஜி.
ம்
செம்ம செம்ம.
தீபாவளி நியூ கலெக்ஷன் இன்னும் சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது குவாலிட்டி டிசைன் பாருங்கள். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
செவன் செவன் ஃபிஃப்டியில் பூரா டார்க் பார்த்தோம்.
பூரா நியூ வெரைட்டி.
இப்போ சிக்ஸ் ஃபிஃப்டியில் பூரா light.
இப்போ வந்து இது வந்து light colour full different collection தான் தீபாவளிக்கு வந்திருக்கேங்க பாருங்கள்.
ஸோ எல்லா மக்களுக்கும் ஏற்ற மாதிரி.
ஃபேன்சி கலெக்ஷன் பாருங்கள், ஃபுல் இருக்கும். அப்புறம் ஜரி ப்ளஸ் இதை பாருங்கள், ஆரி ஒர்க் ப்ளவுஸ்
உண்மையிலே இந்த தடவை தீபாவளிக்கு சாரீஸ்லாம் வேற லெவல் தாங்க.
வேறு லெவல் குவாலிட்டி பாருங்கள் மேடம்.
அல்டிமேட் கலெக்ஷன்.
இருக்க குவாலிட்டி வேறு வேறு குவாலிட்டி வருது பாருங்க.
அதுவும் வேற வேற குவாலிட்டி, அதுவும் அருமையாக இருக்குது குவாலிட்டி.
இங்க பாருங்க, ஃபோட்டோ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குங்க, தரமா.
கலர் சார்ட் கூட பாருங்கள் நீங்கள் எவ்வளோ best.
எல்லாம் rare colour charts, best colour charts.
light colour பாருங்கள், எவ்வளோ
Lavender.
இதுதான் English colour.
Different colour chart இருக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டில் இருக்கும்.
ஆமாம்.
இது நீங்கள் சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஓகே, லிமிடெட் ஸ்டாக்குங்களா?
ஆமாம், டக்கு டக்குன்னு போயிடும்.
லிமிட்டெட் அவ்வளோதான், நாற்பத்தி எட்டு பீஸ் தான் வருது பேக்கிங்,
ஓகே ஓகே, டக்குன்னு வரவங்களுக்கு தான் முதல்ல.
அவ்வளோதான்.
ஓகே
அப்புறம் நியூ நியூ கலெக்ஷன் வந்துட்டு தான் இருக்கும்.
ஓகே.
சார் ஃபுல் ஸ்டோனில் பாருங்கள், Rate cheap and best, collection super. பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்கு. Full work, six colour matching வரும். Rate cheap and best, seven thirty, எழுநூற்றி முப்பது.
Seven thirty. அட்டகாசமாக இருக்குது. கோல்டு ஒயிட்டு ஸ்டோன் கலந்து.
ம் இது நீங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் கூட சேல்ஸ் பண்ணலாம்.
ம்.
எவ்வளோ டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்குது பாருங்கள்.
பட்டு சேலையே தோத்துரும் போலே, அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது.
ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்குது, ப்ளஸ் ஃபுல் சாரி ஒர்க் இருக்குங்க பாருங்க.
ம். வேறு லெவல் வாவா இருக்கு. அடடடடா.
இப்போ திவாலிக்கு வந்து ஃபுல் ஸ்டோன் கலெக்ஷன் ஆயிடுச்சு. இப்போ ஒர்க் யாருமே வாங்க மாட்டாங்க, ஃபுல் ஃபேன்சி கலெக்ஷன் தான் வாங்குறாங்க.
ம்.
கிராண்டாக வேணும் ஜி.
ம்
ஃபுல்லாக ஃபேன்சி.
இது
அதே
தீபாவளிக்கு கிராண்டு.
கிராண்ட், இதுக்கு மேலே கிராண்ட் கலெக்ஷன் கிடைக்காது பாருங்க.
ஓகே. அதே சமயத்தில் எல்லாமே உங்களுக்கு light weight.
Rate cheap and best, six hundred six seven hundred ரேஞ்சில் பாருங்கள்.
okay. ம்.
எவ்வளோ சூப்பராக இருக்குது கலெக்ஷன்.
எல்லாம் light weight, பூரா light weight, weightless.
Light weight quality, different quality இருக்குது ஃபுல்லாக.
Okay.
ஒரு ஒரு குவாலிட்டி டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும் இங்கே சுப்புலக்ஷ்மியில்.
ம்.
ஒரே மாதிரி குவாலிட்டிலாம் வேறு வேறு கலெக்ஷனில் கிடைக்கும்.
அவ்வளோ தரமான கலர்ஸ். ஓகே.
நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணால் இன்னும் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் கிடைக்கும். இங்கே நேராக வந்து பார்த்தா நான் வீடியோவில் வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் காட்டுறேன்.
ஓகே.
பிராண்டட் நேம் வந்து ஜி சேல்ஸ் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஓகே.
ஸ்டோன் ஒர்க் ரேட் வந்து சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ், அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
அருமையாக இருக்கே. ம். ஓகே.
பாருங்க ஒர்க் பாருங்கள் சாரியோட
வாவ்! ம்.
சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ்ல
பார்டர் டிசைனுக்கே நம்ம காசு தரலாங்க. அவ்வளோ அருமையான டிசைன் பாருங்க.
பாருங்க.
கட்டினீங்கன்னா அவ்வளோ லுக்காக இருக்கும்.
ஃபுல் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் தான் இருக்கும் சுப்புலக்ஷ்மி டெக்ஸ்டைலில்.
ஓகே. ம்.
தீபாவளிக்கு வந்து நியூ நியூ கலெக்ஷனில் சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் கிடைக்கும். நீங்கள் நேராக வந்து பார்த்தா ஒவ்வொரு மாடல் கிடைக்கும். ஃபுல் ஸ்டாக் பூனத்தில் அண்ட் பட்டு சில்க் காட்டன் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல்லாக ஃபேன்சி கலெக்ஷன் தான் வீடியோவில் காமிச்சிருக்கோம்.
ம்.
இன்னும் நீங்கள் நேராக வந்து பார்த்தா ஃபுல் கலெக்ஷன் இருக்கும்.
ஃபுல்லாக இருக்கும்.
நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ரேட் வந்து சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ், அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
ஓகே. அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஓகே.
ஃபுல் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்குது. ப்ரீமியம் டேஸ்ட்டில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கலர் டிசைன் ம் வித்தியாசம் கலெக்ஷன் தான் விற்கும் ஜி.
இது வித்தியாசமாக இருக்குது.
ஒரே மாதிரி இருந்தால் விற்காதல. Different to different collection.
தேடி தேடி எடுத்திருக்கீங்க போலயே பர்ச்சேஸு.
ஆமாம், rate cheap and best.
ம்.
Work பாருங்கள் சாரியோட கலர் கலர் சார்ட் பாருங்கள்.
எங்கேயுமே நம்ம பார்க்காத டிசைனாக இருக்குங்க பூரா. ம்.
கலர் சார்ட் பாருங்கள் நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது கலர் பாருங்கள்.
ம்.
சாரியோட பாருங்க செவன் எயிட்டியில் பாருங்கள்.
அருமையான கலர். அதான்.
குவாலிட்டி பாருங்கள். சாட்டின் மேடம் இது சாட்டினில் ஃபுல் கட்டிங் ஒர்க் ப்ளஸ் பாருங்கள் ஆரி ஒர்க் ப்ளவுஸ்.
ஓகே. சூப்பருங்க. பார்த்தாலே தெரியுது அந்த லுக்கு. சாட்டின்லேயே கலர் ஜரி வேற போட்டிருக்காங்க. செமையா இருக்கு.
ப்ளவுஸ் கூட பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபோட்டோ பாருங்கள்.
ஒரு சேலைக்கு எல்லா கலருமே வந்துடும் போல்.
செம்ம செம்ம. ம்.
ம் மல்டி கலரில் வந்து டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்.
ஃபுல் மல்டி கலரு அருமையா இருக்கு. பாருங்க சேலையை பாருங்க. அத
ஃபுல் திவாலிக்கு வந்து full new collection madam.
Okay.
Rate கம்மி, கலெக்ஷன் சூப்பர்.
ம். ஓகே.
பாருங்க குவாலிட்டி வந்து வெயிட்லெஸ் குவாலிட்டினா ரொம்ப ஹார்டான குவாலிட்டி இல்லை, வெயிட்லெஸ் குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ஃபுல் சில்வர் கோல்டு கலந்து சில்வர் காப்பர் ரெண்டு ஸ்டோன் கலந்துருக்கேன்.
இது மலை.
டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இருக்கும். ரேட் வந்து எழுநூற்றி முப்பது ரூபா.
அப்பா!
செவன் தேர்ட்டியில் பாருங்க,
ஏங்கப்பா அந்த கல் பாருங்க.
அடிச்சு தூக்குற மாரி இருக்கு.
எழுநூற்றி முப்பதில் வந்து
ம்
ம்.
நீங்கள் தௌசண்ட் ரேஞ்ச் மேலே சேல்ஸ் பண்ணலாம்.
ம்.
எவ்வளோ சூப்பர் ஸ்டோன் இருக்குது பாருங்க.
என்ன ஒரு லட்சம் கல் சேலையா அது?
ம் ஃபுல்
கேமரால கல்லே வந்துட்டு கேமராவே வந்து ஆஃப் பண்ற அளவுக்கு ஜொலிக்குதுங்க.
பாருங்க.
ம் அப்பா வேறு லெவலில் இருக்குது.
வேற லெவல்ல இருக்கு. ம்.
ரேட் வந்து எழுநூற்றி முப்பது ரூபா.
எழுநூத்தி
செவன் தேர்ட்டி தீபாவளி சேலை ஃபுல் எழுநூற்றி முப்பது.
தீபாவளி சேலைன்னா இதுதான் தீபாவளி சேலை. எவ்வளோ? எழுநூற்றி முப்பது, செவன் தேர்ட்டி.
தௌசண்ட் ரேஞ்ச் நீங்கள் ஈஸியாக சேல்ஸ் பண்ணலாம்.
ஆமாம், ஆயிரரூவா ஒன்றும் இல்லை,
கண்டிப்பா.
ம்
ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போகும்.
சூப்பரா இருக்கு. அதுவும் டபுள் கலர் ஜரிகை செம்மையா இருக்கு பாக்க.
இது இல்லாமல் நீங்கள் நேரே வந்தால் ஃபுல் கலெக்ஷன் இருக்கு. நீங்கள் சுப்புலக்ஷ்மியில் வந்து பாருங்கள், ஃபுல் டிஃப்ரெண்ட் மேலே டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் கிடைக்கும்.
ஓகே.
நீங்கள் வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
ஓகே.